ஓம் ஆதித்யாய நமக. ஆதித்ய ஹிருதயம் படித்தேன், ஆதவனை தினமும் துதித்தேன். ஆதித்ய ஹிருதயம் படித்தேன், ஆதவனை தினமும் துதித்தேன். மாதவனின் ரூபம் மாதேவன் ரூபம் சிவசூரியன் ஸ்ரீ சூர்ய நாராயணன் நவகோள்கள் நடுநாயகன். பேரொளியே பகலவா போற்றி! தேரேறி வருபவா போற்றி! பேரொளியே பகலவா போற்றி! தேரேறி வருபவா போற்றி! பகை விலகக் கண்டேன், பயம் விலகக் கண்டேன், நேர்மறை எண்ணம் மிக கண்டேன். பகை விலகக் கண்டேன், பயம் விலகக் கண்டேன், நேர்மறை எண்ணம் மிக கண்டேன். மனத்தெளிவு கண்டேன், மன அமைதி கொண்டேன். மனத்தெளிவு கண்டேன், மன அமைதி கொண்டேன். கண்களிலே ஆற்றலுடன் புதுப்பொலிவை கொண்டேன். பேரொளியே பகலவா போற்றி! தேரேறி வருபவா போற்றி! பேரொளியே பகலவா போற்றி! தேரேறி வருபவா போற்றி! ஆதித்ய ஹிருதயம் படித்தேன், ஆதவனை தினமும் துதித்தேன். ஆதித்ய ஹிருதயம் படித்தேன், ஆதவனை தினமும் துதித்தேன். போரினிலே வெல்ல ஸ்ரீராமருக்கு அகத்திய முனி சொன்ன துதியாம். போரினிலே வெல்ல ஸ்ரீராமருக்கு அகத்திய முனி சொன்ன துதியாம். பக்தியுடன் சொல்ல கூராகும் மதியாம். பக்தியுடன் சொல்ல கூராகும் மதியாம். மென்மேலும் வெற்றிகளை நமதாக்கும் வழியாம். பேரொளியே பகலவா போற்றி! தேரேறி வருபவா போற்றி! பேரொளியே பகலவா போற்றி! தேரேறி வருபவா போற்றி! ஆதித்ய ஹிருதயம் படித்தேன், ஆதவனை தினமும் துதித்தேன். ஆதித்ய ஹிருதயம் படித்தேன், ஆதவனை தினமும் துதித்தேன். மாதவனின் ரூபம் மாதேவன் ரூபம் சிவசூரியன் ஸ்ரீ சூர்ய நாராயணன் நவகோள்கள் நடுநாயகன்.
ஆதித்ய ஹ்ருதயம் படித்தேன், ஆதவனை தினமும் துதித்தேன். ஆதித்ய ஹ்ருதயம் படித்தேன், ஆதவனை தினமும் துதித்தேன். அஸ்வத்வஜாய வித்மஹே பாசஹஸ்தாய தீமஹி தன்னோ சூர்ய பிரசோதயாத்.